விழுப்புரத்தில் கோடை வெயிலினையொட்டி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு தண்ணீர் பந்தலை திறந்து பொதுமக்களுக்கு இளநீர், பழங்கள், தர்பூசணி மற்றும் குளிர்பானங்கள், மோர் உள்ளிட்டவை அதிமுக முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான CV Shanmugam வழங்கினார். தமிழகத்தில் கோடை வெப்பம் அதிகரித்துள்ளதால் மக்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகின்றனர். அவர்களுக்கு தண்ணீர் வழங்கும் வகையில் இன்று முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான CV Shanmugam Villupuram நகர பகுதிகளில் முக்கிய இடங்களில் பழைய பேருந்து நிலையம், காந்தி சிலை சிக்னல் உள்ளிட்ட பகுதிகளில் மக்கள் கூடும் இடங்களில் தண்ணீர் பந்தல்களை திறந்து வைத்தார். முதல் நாளான இன்று மக்களுக்கு இளநீர், பழங்கள், தர்பூசணி மற்றும் குளிர்பானங்கள், மோர் உள்ளிட்டவை வழங்கினார். இதில் ஏராளமான பயணிகள், பொதுமக்கள் வெப்ப சூட்டை தணிக்க குளிர்பானங்களையும் பழங்களையும் வாங்கி அருந்தினர். இதில் நகர செயலாளர் ராமதாஸ், பசுபதி, மாவட்ட மாணவரணி செயலாளர் பாக்கியலட்சுமி, பத்மபிரியா உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.